மாமிசமும் இரத்தமும். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை குடிப்பவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றார் இயேசு. இதை எப்படி ஒருவன் செய்ய முடியும்? மனுஷனுடைய மாம்சத்தையா? சபையில் அப்பமும் திராட்சரசமும் கொடுக்கிறார்கள். இதை புசித்தால் போதும் நித்திய ஜீவன் கிடைக்குமா? அவர் மாம்சமும் இரத்தமும் என்று சொல்வது வேறு எதை? எனக்கு புரிந்ததெல்லாம் அவர் உயிரை கொடுத்து நம்மிடம் அன்பு கூர்ந்தார். நாமும் உயிரை கொடுத்து அவரிடம் அன்பாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்போது அவர் சொல்கிற நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும். ஒரு மனுஷனுடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் யாராவது சாப்பிடுவார்களா? இல்லவே இல்லை. அவர் சொல்கிற மாம்சமும் ரத்தமும் அவர் அன்பாக நமக்கு கொடுத்த ஜீவனைத்தான். அதை நாம் புசிக்க வேண்டுமானால் நாமும் அவரிடம் ஜீவனை தந்து அன்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இது சாத்தியம். இதை எப்படி செய்வது? பிதாவின் சித்தம் செய்கிற எவனும் இதை கட்டாயமாக செய்து விடுகிறான். அவன் வாழ்க்கை முழுக்க தேவ சித்தம் ஆட்கொண்டு விடுகிறது. தேவ சித்தம் எதுவும் நம் ஜீவனை உருவ குத்துகிறது. தேவ சித்தப்படி நடக்கிற எவனும் தன்னுடைய ஜீவனை உடையவனாக இருக்க மாட்டான். அது அவனை அவனுக்குள் அழித்துவிடும். ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அன்பு செலுத்த முடியாது, கூடாது. எதிர்பார்ப்பில்லாமல் பழகுவதில்தான் அன்பு செயல்படுகிறது. தாய் நம்மிடம் அன்பு செலுத்துவதும் நாம் அவளிடம் அன்பு செலுத்துவதும் இப்படித்தான். நம் குறைகள் எல்லாவற்றையும் அவர் பொறுத்து கொள்வதும் நாம் தேவசித்தம்படி நடப்பதால் உண்டாகிற ஏமாற்றங்களை, சிறுமைகளை, சிரமங்களை பொறுத்து கொள்வதும் இந்த அன்பினால்தான். அன்பு குறைகளை சகிக்கும். நல்லபடி எல்லாம் மாறும் என நம்பி சகலவற்றையும் அன்பு தாங்கும். நாமும் சகிக்கிறோம், நம்புகிறோம், தாங்குகிறோம். அவரும் நம்மை சகிக்கிறார், நம்புகிறார், தாங்குகிறார். சலித்துக் கொள்வதே இல்லை. அதில் ஒரு உண்மை இருக்கிறது, சகிப்பதில், நம்புவதில், தாங்குவதில். இதனால் சிலுவை சுமந்தாலும் அது வலிப்பதில்லை. அவமானப்பட்டாலும் நாம் பொறுமையாக இருக்க முடிகிறதே. நம் சிரமங்கள் சிரமமாக தெரிவதில்லை. நகர வாழ்க்கை வாழ்ந்த ஆபிரகாமிற்கு பல வருடங்கள் ஆடு மேய்த்து கூடார வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது அவனுக்கு பெரிதாக படவில்லை. சிரமமான அடிமையின் வாழ்க்கை தான், பின்பு சிறை வாழ்க்கை. இது யோசேப்பை புண்படுத்தவில்லை. இவர்கள் சகித்தார்கள் நம்பிக்கையுடன். இவை இன்னும் சில காலம்தான் என நிச்சயித்திருந்தார்கள். இதுதான் அவர் மாம்சத்தை புசிப்பது, இரத்தத்தை பானம் பண்ணுவது. நம்மை இழக்காமல் யாரும் யாரிடமும் அன்பு கூற முடியாது. அதிகமாக இழக்கிறவன் அதிகமாக அன்பு கூறுகிறான். கொஞ்சமாக இழக்கிறவன் அல்லது எதுவுமே இழக்காதவன் அன்பாகவே இல்லை. தேவன் இப்படித்தான் மனுஷர்களை ஆரம்ப நாட்களிலிருந்து வகை பிரிக்கிறார். ஆபேலையும் காயினையும் இப்படித்தான் பிரித்து பார்த்தார். ஆபேலின் பலியும் காயினின் பலியும் தேவன் இந்த வித்தியாசத்தை கொண்டே பிரித்து பார்த்தார். இருவரும் பலியிட்டார்கள், தேவனை ஆராதித்தார்கள். ஒருவனிடம் ஒரு உண்மை இருந்தது, மற்றவனிடம் கடமைதான் இருந்தது. பலியை முகர்ந்து பார்க்கிற தேவன் ஒருவனிடம் அன்பை பார்க்கிறார், மற்றவனிடம் வீம்பும் போட்டியும் இருக்கிறதை பார்க்கிறார். ஒருவன் மனமாற பலியிடுகிறான், மற்றவன் கட்டாயத்தினால் பலியிடுகிறான். இதனால் தான் காயின் தள்ளப்பட்டான், ஆபேல் ஏற்றுக்கொள்ளப்பட்டான். தேவனால் உண்மையான அன்பை கண்டுபிடிக்க முடியும். நம்மாலும் தான். வார்த்தையால் மட்டுமல்ல, செயலிலும் அந்த அன்பு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் எளிதாக அதை கண்டுபிடித்து விடுவோம். போலியின் வாசனை வேறு, உண்மையின் வாசனை வேறு. போலி போலிதான், உண்மை உண்மைதான். தன்னைத்தான் வெறுத்து சிலுவை சுமந்து வராவிட்டால் அவருக்கு நாம் சீஷனாக இருக்க முடியாது என்பது நமக்கு தெரியும். இது மிக கடினமான நிபந்தனை தான். தேவன் நம் வாழ்க்கையை முகர்ந்து பார்க்கிறார். நம்மை ஜீவ பலியாக படைக்கிறோமே, அதை அவர் முகர்கிறார். அது போலியா உண்மையா என அவருக்கு தெளிவாக தெரிந்துவிடும். உண்மையாக இருந்தால் அவனுக்கு அவர் வெளிச்சம் தந்து மேலும் உயர்வான வாழ்க்கைக்குள் நடத்தி கொண்டு செல்கிறார். போலியாக இருந்தால் அவனுக்கு மேற்கொண்டு வெளிச்சம் தருவதில்லை. இருளே அவன் முடிவாக இருக்கிறது, காயினை போல. நமக்கும் இந்த வசனம் தெரியும். நாம் சிலுவை சுமப்பது கட்டாயம் என்பது நமக்கு புரியாமல் இல்லை. இதை நமக்காக வேறு யாராவது செய்ய மாட்டார்களா என சுற்றிலும் முற்றிலும் பார்க்கிறோம். வசதியாக முழு நேர ஊழியக்காரர்கள் வருகிறார்கள். அவர்கள் நமக்காக இந்த வேலையை செய்யட்டும், அவருக்கு நாம் காணிக்க தந்து விடுகிறோம் என்று தப்பித்துக் கொள்கிறோம். காயினாவது பரவாயில்லை, ஏதோ தன்னிடம் உள்ளதை பலியாக செலுத்தினான். நாம் அவனை காட்டிலும் ஒரு படி மேலே இன்னொருத்தனை நமக்காக பலியிட பார்க்கிறோம். நாம் சிலுவை சுமக்காமல் நமக்காக ஒருவரை நியமித்துக் கொள்கிறோம். என்ன சாக்கு போக்கு இது! நாமும் தேவ சித்தம் செய்கிறோம். ஒருவேளை அது நம்மை பெரிதும் பாதிக்காதிருந்தால், பாதிக்கிற அளவு தேவ சித்தத்தை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை, புறக்கணித்து விடுவோம். இதனால் நம் மத்தியில் அன்பில் பூரணமானவர்கள் இல்லை, மாம்சத்திலிருந்து விடுதலையானவர்களும் இல்லை. ஆமாம், இயேசு பாவத்திலிருந்து விடுதலாக்கி விட்டார். நம்மால் அவர் தருகிற விடுதலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யார் அவர் மாம்சத்தை புசித்து அவர் ரத்தத்தை குடிப்பார்? அவனவன் சாக்குப்போக்கு சொல்லாமல் தன் சிலுவையை சுமந்தால் எப்படி இருக்கும்? தன் ஜீவனை இழந்து அவனவன் அவரிடம் அன்பு கூறாத பட்சத்தில் கிறிஸ்தவத்தில் எப்படி ஆதிகால எழுப்புதல் உண்டாகும்? வாய்ப்பே இல்லை. தன்னிடம் வந்து ஜீவனை அடைய தான் இன்னமும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட மனுஷனை பார்த்து, நீ பூரண சற்குணராக இருக்க விரும்பினால் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று தரித்திரத்துக்கு கொடு, பின் என்னை பின்பற்றி வா என்கிறார் இயேசு. தனக்குண்டானவைகளை விற்க வேண்டுமா? அப்போதுதான் அவன் பூரண சற்குணராக முடியுமா? இதுதான் நித்திய ஜீவனுக்கு வழி இயேசு சொன்னது. அவன் அதிக ஆஸ்தி உடையவனாக இருந்தபடியால் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காயின் போல எதையும் இழக்காமல் ஜீவனை அடையவே விரும்பினான். அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று வேதம் படித்து பார்த்து அவனுக்கு சொல்லுங்களேன், எதையும் இழக்காமல் நித்திய ஜீவனை அடைய முடியுமா? ஆனால் இயேசு மிக தெளிவாக இருக்கிறார். தனக்கு உண்டானவைகளை ஒருவன் பிச்சை கொடுத்தால் அவன் சகலவத்திலும் பரிசுத்தமாக இருப்பான் என்கிறார். லூக்கா பதினொன்று நாற்பத்தொன்று. பாத்திரத்தின் உள்ளே சுத்தமாக வேண்டுமானால் இதை செய்ய வேண்டும் என்கிறார். இதை கேட்ட சீஷர்கள், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உமக்கு பின்னே வந்தோமே என்கிறார்கள். ஆமாம், இதை எப்படி செய்வது? சுருக்கமாக எதையும் என்னுடையது என பிடித்து வைத்துக் கொள்ளக்கூடாது. எல்லாம் அவருடையது என்று அவர் சித்தத்துக்கு உட்படுத்திவிட வேண்டியதுதான். எதன் மேலும் ஆசை இல்லை. அவரை விட பெரிதாக எதையும் எண்ணுவதில்லை. கொர்னேலியு என்பவன் புறஜாதியாக இருந்தாலும் அவன் செய்த தான தர்மங்கள் பரலோகத்தையே எட்டிவிட்டது. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தொன்று. தேவன் அவனை தேடி வந்து அவனோடு பேசுகிறார். சத்தியத்தை அறிவிக்க அவனிடம் ஆளை அனுப்பி அவனை ரட்சித்து விடுகிறார். ஆச்சரியமாக இல்லையா? தான தர்மங்கள் இவ்வளவு சிறந்த பலன் உள்ளதா? தேவ சன்னதியில் அது நினைக்கப்படுமா? பிறருக்கு நாம் கொடுக்காமல் யாரையும் நேசிக்க முடியாதுங்க. தான தர்மம் பிறரை நேசிக்கிறவனாக அவனை நிறுத்துகிறது. சிலுவை சுமப்பவன் தேவனுக்கு கொடுக்கிறான் தன்னை ஜீவ பலியாக. தான தர்மங்கள் பண்ணுகிறவன் மற்றவர்களுக்கு தன்னுடையதை கொடுக்கிறார்கள். இவ்வாறாக மனுஷர்கள் பாத்திரத்தினுள்ளே சுத்தமாகிறார்கள். கொடுக்காத எவனும் தேவனை அணுகக்கூட முடியாது. அவனிடம் பரிசுத்தம் காணப்பட முடியாது. பலி என்பதே ஜீவனை கொடுப்பதுதான். தேவன் ஏன் இதன் மேல் பிரியப்படுகிறார்? அன்பான தேவன் இழந்து நாம் அவரை நேசிப்பதை ரசிக்கிறார். அவர் அன்பாக இருப்பதால் ஜீவ பலி வாழ்க்கையே பலியாக்குவது. நம் புத்தியின்படி நன்மை தீமை இவைகளை தேடாமல் அவர் சித்தப்படி நம் வாழ்க்கையை போக விட்டு விடுவது. எப்படி போனாலும் போகட்டும் என்று. அதனால் நாம் நாசமாவதில்லை, விடுதலை ஆகிறோம். மாம்சத்திலிருந்து, இரத்த பாசத்திலிருந்து. நம் புத்தியின்படி வாழ்ந்தால் அன்பாக வாழ முடியாது. நமக்கு நன்மை எது தீமை எது என்று தேடுவதால் பிறருக்கு தொல்லையாகவே இருப்போம். எதிலும் எப்போதும் அதிருப்தியாகவே இருப்போம். இந்த உலகத்தையே ஆள கொடுத்தாலும் ஆதாமிற்குள் அதிருப்தி வந்துவிட்டது. அவனுக்கு இந்த உலகத்தையே கொடுத்தவாலும் திருப்தி வரவில்லை. நன்மை தீமை எதுவென தேடியதால் இந்த நிலைமை. தனக்கு நன்மை தீமை இன்னதென தேடுகிறவர்கள் மாம்சத்தின்படிதான் வாழ்வார்கள், வாழ முடியும். தன் ஆசீர்வாதத்தை மட்டுமே மையப்படுத்தி கொண்டு வாழ்வார்கள் இவர்கள். தேவன் எவ்வளவு நன்மையானவைகளை தந்தாலும் அதில் அவர்கள் திருப்தி அடைவதில்லை. இந்த உலகம் முழுவதும் மாம்சத்தின்படிதான் வாழ்கிறது. அவர்களால் அன்பாக நடக்க தெரியாது. இதனால் தேவனுக்கு பகைஞர்களாக இருக்கிறார்கள். தன் சகோதரனை நேசிக்க தெரியாதவனிடம் தேவனில்லை என்கிறார் யோவான். ஒன்று யோவான் ரெண்டு ஒன்பது பத்து. சகோதரனிடம் அன்பு கூறுகிறவன் ஒளியில் இருக்கிறானாம். மேலும் அவன் அன்பாகவே இருக்கிறபடியால் அவனிடம் இடறல் ஒன்றுமில்லை என்கிறார். இது மிக மிக அழகான விஷயம் இல்லையா? இடறுதலே இல்லையாம். பிறரிடம் அன்பாக இருப்பது ஒன்றுதான் ரட்சிப்பே என்று புரிகிறது. இதுதான் சகல தீர்க்க தரிசனங்களும் வெளிப்படுத்தலும் சொல்கிற ஒரே விஷயம். அவர் மாம்சமும் அவர் இரத்தமும் நமக்கு சொல்வதென்ன? அன்பு ஒன்றுதான். அது தியாகமானது, விட்டு கொடுப்பது, இழப்பது, பொறுத்து கொள்வது, பணிந்து போவது, நீதியில் பிரியப்படுவது, அக்கிரமமான எதையும் விட்டு விலகுவது, நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, தன்னை புகழாது. இந்த மாம்சத்தையும் இந்த இரத்தத்தையும் தான் இயேசு பருகும்படி நம்மை அழைக்கிறார். ஆதாமுக்கு ஏற்ற துணையை தேவன் தேடினார். அவனிடமிருந்து எடுத்து உருவாக்கப்பட்ட ஏவாளை அவனிடம் கொண்டு வந்த போதோ அவன் அவளை தன் மாம்சமானவள் என்று கண்டு ஏற்றுக்கொண்டான். மற்ற மிருகங்கள் உயிரினங்கள் எதுவும் அவனுக்கு ஏற்ற துணையாக படவில்லை. கடைசி நாளிலே இயேசுவும் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாமும் ஒரே மாம்சமும் எலும்புமாக அவருடன் காணப்படுவது அவசியம். என் மாம்சத்தின் மாம்சமும் என் எலும்பின் எலும்பும் என்று ஆதாம் ஏவாளை ஏற்றது போல இயேசு நம்மை தன் தியாக அன்பாகவே நம்மை பார்க்கும்போது, அவரை போல உண்மையானவர்களாக நம்மை பார்க்கும்போது அவரால் நம்மை ஏற்றுக்கொள்ள முடியும். தியாகமான இந்த அன்பை தவிர வேறு நீதியான எதுவும் பயபக்தியான எதுவும் இவரை திருப்திப்படுத்தாது. பரிசுத்தமான ஜீவியம் அன்பின் வெளிப்பாடே. மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, தேவனே இதை வெளிப்படுத்தினார் என்று பேதுருவை பார்த்து இயேசு சொல்கிறார். உமக்காக எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோம் என்ற பேதுருவுக்கு தேவன் இயேசுவை மேசியாவென வெளிப்படுத்திவிட்டார். இதை அவன் புத்தியின்படி ஆராய்ந்து கண்டுபிடித்திருக்க முடியாது. அவன் அவ்வளவு படித்தவனும் இல்லை. அவனுடைய உண்மையான அன்பை கண்டு பிதா அவனுக்கு தந்த பிரியமான வெளிப்பாடு இயேசுவை பற்றிய வெளிப்பாடு. இதனால் அவன் அடைந்த மாற்றங்கள் அவனை மட்டுமல்ல, அன்றைய உலகத்தையே அசைத்தது. இன்றும் கூட தான் அந்த வெளிப்பாட்டை அவன் இறுக பிடித்து கொண்டான். சிலுவையில் மரித்த இயேசுவை காணோம் என்று அவன் திரும்ப மீன் பிடிக்க சென்று விட்டான். அவர் வந்து அவனை அழைத்த போது ஓடிந்து விட்டான். அவர் மாம்சத்தை புசித்து அவர் இரத்தத்தை குடிக்க, இதனால் இன்றும் மரணத்தை கடைந்தவனாக நிச்சய ஜீவனை அடைந்தான். படிப்பறிவில்லாத நாகரிகமற்ற பேதுரு இன்று பரலோகத்தில் மகிமையாக பிதாவின் மடியில் வீற்றிருக்கிறான்.